பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சினே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? வணக்கம் யூடியூப் நேயர்களே, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இசை பாடலாம் வாங்க. இசைன்னா என்னென்னா, இந்த ஒரு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஸ்ருதி. அந்த ஸ்ருதியோடு சேர்ந்து பாட நீங்கள் இப்போ கற்றுக்க போகிறீங்க. செல்வம் வந்து லட்சுமி வீட்டுக்கு வரணுன்னா யார் நிறைய செலவு பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி தங்கியிருப்பான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இசை கற்பதற்கு பொறுமை மிக அவசியம். யார் ரொம்ப பொறுமையாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட சரஸ்வதி வருவா, சரஸ்வதி வருவா. மாயமாளகவுளை ராகம்னு இருக்குது இசையில். அந்த ராகத்தில் வந்து சரி க ம ப த நீ சா சா நீ த ப மா க ரே சா சரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரே சா. இந்த பாடல் அமைஞ்ச இளையராஜா பாடல் ஒன்று நம்ம இன்னைக்கு பாட கற்றுக்கலாம். ஒரு பாட்டு பாடும்போது இந்த சுதியோடு சேர்ந்து பாடினா தான் அது பாட்டு. சுதி இல்லைன்னா அதை யாரும் ரசிக்க முடியாது. அந்த மாதிரி சுதியோடு பாடுறதுக்கும் அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை எப்படி நம்ம ஃபீல் பண்ணி பாடணுங்கிறதையும் பார்க்கலாம். பூவை எடுத்து ஒரு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, மாலை தொடுத்து வச்சேனே, என் சின்ன ராசா என் சின்ன ராசா உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது.
இந்த மாலை, அதுல ஒரு கமகம் இருக்கு. இந்த மாலை ஏங்குது கல்யாணம் கச்சேரி எப்போது, நம்ம கேட்குற மாதிரி, அதாவது கல்யாணம் எப்போன்னு கேட்குறோன்னா அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கல்யாணம் கச்சேரி எப்போது இது இங்க ஒரு சங்கதி. இப்ப பாடி பாருங்க. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, என் சின்ன ராசா என் சின்ன ராசா உன் தோளுக்காகத்தான் உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை இந்த மாலை, அங்க ஒரு கமகம், இந்த மாலை ஏங்குது து, அந்த இடம் சுதியில் அவ்வளோ அழகா நிறுத்தணும். து கல்யாணம் கச்சேரி எப்போது. இப்போ மொத்தமாக சேர்த்து பாடலாமா? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது கல்யாணம் கச்சேரி எப்போது. இன்னொரு டைம் பாருங்க. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது கல்யாணம் கச்சேரி எப்போது. எவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு பாருங்க இளையராஜா அந்த இதை மாயம்நோகல ராகத்துல. சனி அப மகரே ச சரி கம பதனி சனி அப மகரே ச கல்யாணம் கச்சேரி எப்போது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சரணத்துல காத்துல சூடம் போல கரையிறே உன்னால, காத்துல சூடம் போல கரையிறேன் உன்னால, அந்த லி அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுல மெட்டமைச்சிருக்காரு. காத்துல சூடம் போல கரையிறே உன்னால, கண்ணாடி வள முன்னாடி விழ, கண்ணாடி வள ஐபிச் முன்னாடி விழ, ஒன்று ஏற்றிருக்காரு, ஒன்று இறக்கி. அந்த மெட்டு வந்து ஒன்று ஏறி ஏற்றி பாடியிருக்காரு, அடுத்த இதை அடுத்த வார்த்தையை வந்து இறக்கி பாடியிருக்காரு. கண்ணாடி வள முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு. இது வந்து ஐபிச் நோட்டில் பாடியிருக்காரு. என் தேகம் மெலிஞ்சாச்சு கல்யாண வாரம், இதுவும் அதே மாதிரி டியூன். உன்னால பெரும் கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னால நினைச்சாச்சு, நன்னால நினைச்சாச்சு. சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. சின்ன வயசு புள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது உனக்கு பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? இப்படிதாங்க இந்த மாதிரி சுதியோடு சேர்ந்து அழகாக பாடிட்டு வந்தீங்கன்னா, ஒவ்வொரு லைனாக கவனித்து பாடிட்டு வந்தீங்கன்னா நீங்களும் பாடகராகலாம். நம்ம சேனலில் இந்த மாதிரி சாங்கு நான் ஒன்று ஒன்றா சொல்லித்தரப்போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் பாடி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை திரும்ப.